கடவுள் நம்பிக்கை இல்லாதாலும் நீங்கள் வந்து கடவுள் சிலை ஏன் செய்கிறீங்கன்னு. சிற்பின்னு சொன்னால் கடவுள் சிலை செய்கிறவன் மட்டும் கிடையாது. போன வாரம் கூட ஒருத்தர் வந்து ஒரு கழுதை ஒன்று ஆர்டர் கேட்டார். அதே விலை தான். எங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரே உலோகம், ஒரே தொழில்நுட்பம். கடவுளுக்குன்னு சொல்லி தனி உலோகம் கிடையாது, தனி தொழில்நுட்பம் கிடையாது, நல்ல நேரம் கெட்ட கெட்ட நேரம் கிடையாது. எந்த கடவுள் செஞ்சாலும் தூக்கி எடையை வச்சு நாற்பது கிலோ பிள்ளையார், ஐம்பது கிலோ பிள்ளையாருன்னு எங்களுக்கு காசு தராங்களே தவிர இது சக்தி உள்ள பிள்ளையார், இது சக்தி இல்லாத பிள்ளையாருன்னு யாரும் பார்க்கறது கிடையாது. அதனால் நீங்கள் இன்னொன்று சொல்லப்போனால், நான் இருக்கிற ஊர் முழுக்கவே இது ஒன்று தான் தொழில். அந்த ஊரே சிலை செய்கிறவங்க தான், நான் மட்டும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி ஒரு நீங்கள் சொன்னீங்க விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவராக இருப்பீங்கன்னு சொன்னீங்க. இன்றைக்கி ஒரு இரநூத்தி எண்பது தாழ்த்தப்பட்ட பையங்களை நான் சிற்பி ஆக்கியிருக்கேன்.
ஆனா நீங்க விஸ்வகர்மா, ஆனா நீங்க விஸ்வகர்மா தானே?
ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு நிமிஷம் இரு நிமிஷம் நான் நீங்கள் பேசும்போது நான் குறுக்க பேசலை. இன்றைக்கி sirpi ஆகியிருக்கேன். ஏன்னா ஒரு விஸ்வகர்மா சமுதாயம்னு நீங்களே சொல்கிற அளவுக்கு ஜாதி வாரியாக நம்மளை பிரிச்சுட்டான். முடிவெட்ட ஒரு ஆள், பானை செய்ய ஒரு ஆள், ரோடு போட ஒரு ஆள், சாக்கடை அள்ள ஒரு ஆள், சிலை செய்ய ஒரு ஆள், இப்படின்னு பிரித்து வச்சுட்டாங்க. இந்த நிலை மாறணுங்கிறதுக்காக இன்றைக்கி மொத்தம் ஒரு முந்நூற்றி பத்து பையங்களை சிற்பியாக்கி அதில் ஒரு இரநூத்தி எண்பது தோழர்கள், தாழ்த்தப்பட்ட தோழர்கள், யார் கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த தோழர்கள் வந்து இன்றைக்கி சிலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.